இன்றைய வேத தியானம் யோவான் கிழதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் இயேசு அவளை நோக்கி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்மா என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றான் இந்த இடத்துல மார்த்தளை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்கிற ஒரு வார்த்தை இதே அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்துல அதே வார்த்தை பார்த்து சொல்றாரு என்னை விசுவாசிக்கிறவன் மறித்தாலும் பிழைப்பான் என்று சொல்றாரு கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவ ஜீவியம் என்பது ஒரு விசுவாச வாழ்க்கை நம் தரிசித்து அல்ல விசுவாசித்து ஜீவிக்கும்படியே அழைக்கப்பட்டு விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்கவே முடியாது இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நேசித்த ஒரு குடும்பத்தில் ஒரு மனுஷன் மறைத்து போனால் அவர்தான் ஆசை மறைத்த நான்கு நாள் அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு வந்து கண்ணீர் விடுகிறார் கண்ணீர் விட்டு மார்த்தளை பார்த்து கேட்பது நீ தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று சொல்கிறார் அது மாத்திரமல்ல அவர் அந்த இடத்திற்கு கடந்து போய் அங்கே இருக்கிற கல்லை அகற்ற அடக்கு கல்லை அகச்சதுக்கப்புறம் லாசருமே வா அப்படின்னு சொல்லி உரத்த சத்தமாய் குப்பிடப்படும் போது மறித்த லாசரு உயிரோடு வெளியில் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறேன் அந்த நேரத்தில் அநேக யூதர்கள் அவ்விடத்துல விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி நம்மளால் வாசிக்க முடியும் இந்த நாட்களிலுமாய் கூட நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் காலதாமதமாகும்போது தேவனுடைய மகிமை வெளிப்படுவதை பார்க்க முடியும் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த அவிஸ்வாசம் என்ற கல்லை நம்ம எடுத்து போட்டோன்னா தேவன் நம்மளை உயிரடி செய்ய நம்முடைய காரியங்களை உயிரடி செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் இங்கே வேதம் சொல்லுகிறது விசுவாசிக்கிறவனுடைய வாழ்க்கையில் மகிமையை அவனால் பார்க்க முடியும் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அவிஸ்வாசமோடு நம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லை விசுவாசத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நாள் அவருடைய அற்புதத்தை அவருடைய மகிமையை பார்க்கும் நாளாய் நமக்கு மாறட்டும் விஸ்வாசத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம் விசுவாசத்தோடு அவர் மேலே நம்பிக்கையாக இருப்போம் வேதம் சொல்லுகிறது ஆபரகம் விசுவாசித்தான் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது இந்த நாட்களிலும் தேவனுடைய மகிமை நம்ம அதில் விளங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் விஸ்வாசமில் ஒன்றாக இருப்போம் அவர் மகிமையை நம்ம இப்பார், கத்த இந்த வாத்த நிவத்தம் நம்மை நடத்தவராக வாமினி.